தமிழக அரசிற்கு எப்பவுமே ஒரு ஏழரை பொருத்தம் வருகிற ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு காரணங்களாக இந்த தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், பணியாளர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கம் கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு இந்த பேர் வச்சு நாம கொண்டு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இரு மாதங்களாக மழை காரணமாக இந்த போராட்டம் தள்ளி வைக்கப்பட்டது, இந்த ஆர்ப்பாட்டம் தள்ளி வைக்கப்பட்டது. இதற்கிடையில தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கான இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜீவோ எத்தனை பேரை எத்தனை பிரிவா பிரிச்சு கொண்டு போனாலும் அரசு ஊழியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், பணியாளர்கள், தொகுப்பூதிய பணியாளர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள், சத்துணவு அமைப்பாளர்கள், எம்ஆர்பி மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், அனைத்து பணியாளர்களுக்குமான இந்த போராட்டமானது மூடி மறைக்க முடியாது. தமிழக அரசிற்கான கோரிக்கையாக பத்து அம்ச கோரிக்கை பத்து அம்ச கோரிக்கைன்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே ஒரு சங்கத்திற்கான ஆசிரியர்களுக்கானது மட்டுமான கோரிக்கை அல்ல. கிட்டத்தட்ட ஆறு மாநிலங்கள் வந்து இந்தியாவில் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியது. எல்லாரும் வாட்ஸ்அப்ல பகிர்றோம். கிட்டத்தட்ட ஆந்திராவில இப்ப வர மே மாசம் எலெக்ஷன் நடக்கும் போது ஆந்திராவில கொடுத்திருக்கிறது என்னன்னா, பென்ஷனை கொண்டு வரோம், குறைந்தபட்சம் உங்களுக்கான பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்துருவோன்ற வரைவை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிடுச்சு. கர்நாடகாவில எந்த அறிக்கையும் இல்ல. நேரடியாக ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி ஆறாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் அப்பாயின்மெண்ட் ஆன அத்தனை பேரையும் ரெகுலரைசேஷன் ஒரே நாள் போட்டாச்சு. அதுக்கு ஒரு பெரிய விளம்பரம் அது எதுவுமே கிடையாது. மிகவும் அந்த முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மண்ணின் மைந்தராக இருக்கிற முதல்வர் அவர்கள் சித்தராமையா அவர்கள், அவர் இன்னைக்கு இருக்கிற தமிழக அரசினுடைய திமுகவினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற காங்கிரஸை ஆளுகின்ற மாநிலம். ஒரு காலத்துல நமக்கு காங்கிரஸ் வஞ்சித்தது, சிபிஎஸ் கொண்டு வந்ததுன்னு சொன்ன ப சிதம்பரம் கையெழுத்து போட்டார். இது நடைமுறையில் எல்லாரும் படிக்கிறோம். அதேதான் இன்னைக்கு அதே காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்துல சிபிஎஸ் ரத்து பண்ணி ஜிபிஎஸ் கொண்டு வந்தாங்க. அங்க இருநூறு ஆசிரியர் சங்கங்கள் இல்ல, இருநூறு பணியாளர் சங்கம் இல்ல, அங்க எல்லா பணியாளர் எல்லாரும் இருக்கிறாங்க. எல்லாரும் ஒருமித்த கருத்தை முதல்வர் காது கொடுத்து கேட்கிறார். நம்முடைய முதல்வர் அவர்கள் அவரை விட நல்லவர். நம்முடைய முதல்வர் அவர்களும் சரி, நம்முடைய பணியாளர் சங்கத்தோட முதல்வராக இருக்கின்ற மற்ற அனைத்து அமைச்சர்களுமே, அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. நாம் சார்ந்திருக்கின்ற அனைத்து விஷயங்களும் அவருக்கு தெரியும். ஆனா எது தடுக்குது அவரை? எது தடுக்குது? ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய கோரிக்கைகள், புதிய ஜீவோ போட்டு ஆசிரியர்களை பிளவுபடுத்துறது யாரு? ஒரு சில பேர் வந்து கூட இருக்கிறான். இங்க ஆட்சி நடத்துறது அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிகளா, அமைச்சர் பெருமக்களா, இல்ல முதல்வர் அவர்களா? முதல்வர் மேல நேரடியாக காழ்ப்புணர்ச்சி. இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜீவோ வந்து நேரடியாக முதல்வருடைய ஆணைக்கிணங்க போடப்பட்டதுன்னு போடுறான். தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுடைய சங்கங்கள் வாழ்வாதாரத்திலிருந்து ராமுனி ஐயா ராமுனி அவர்கள் காலத்திலிருந்து எங்க அப்பா முப்பத்தாறு வருஷம் போராடினார். இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர்களுமே முப்பத்தாறு வருஷம் ஐம்பது வருஷம் அம்மா அப்பா காலத்திலிருந்து இந்த ஆசிரியர் சமுதாயத்துக்காக உழைச்சி இந்த மண்ணு இந்த மண்ணில் இருக்கிற இங்க போது இவ்வளவு பேர் இந்தியா முழுக்க சுத்தி பார்த்தா தெரியும் தமிழ்நாடு எவ்வளவு வளர்ச்சி அடைந்த மாநிலமா இருக்குன்னு. அதுக்கு யாரு காரணம்? இங்க இருக்கிற அரசு ஊழியர்கள் தான் காரணம்.
அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள், கொரோனா காலம் கொரோனா காலம் ஒரு வார்த்தை கொரோனா பேரை தான் சொல்றோம். பதினஞ்சாயிரம் கொடுத்தா போதுமா? உயிரை கொடுத்து வேலை செஞ்ச எம்ஆர்பி ஊழியர்களுக்கு பதினஞ்சாயிரம் ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள் கொடுத்தார், ரொம்ப நன்றி, நாம வரவேற்கிறோம். அதே போதுமா? பதினஞ்சாயிரம் உங்களுக்கு கொடுத்துறோம். உங்க வீட்டுல நீங்க வாக்கிங் போயிட்டு உங்க வீட்டுல இருந்துக்கோங்க, முடியுமா பாருங்க. அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நேரடியா வராரு. எங்க இங்க இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிக்கு வராரு. ஆசிரியர்களுக்கான கூட்டமைப்பு ஆசிரியர்கள், அந்த சிகரம் ஆசிரியர் ஏதோ ஒரு பேர் இருக்கு இப்ப, இந்த சிகரம் சதீஷ் சக ஆசிரியர் மதிக்கிறேன். அவர் வந்து மிகப்பெரிய இடத்துல போகட்டும், அவர் நல்ல ஆசிரியர், புதுக்கோட்டையில் இருக்கிற ஆசிரியர், ரைட்டு. அவருக்கு எதுக்கு ஐஏஎஸ் ஈக்குவலான கேடர் ஒரு போஸ்ட்? யார் அவரு? ஒரு சக இடைநிலை ஆசிரியர் தானே, அவர் பேச்ச கேட்டுக்கிட்டு பண்றீங்களா? இங்க நிக்கிறவங்களா யாரு? ஆசிரியர் இல்லையா? என்ன படிச்சுக்கிறார் அவர்? எம்எஸ்டபிள்யூ படிச்சுக்கிறார் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறுல தமிழ்நாடு ஓபன் யூனிவர்சிட்டியில. இங்க இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாம் கேட்டீங்கன்னா பிஹெச்டி படிச்சவங்க நம்ம கூட இருக்கிறான். நம்ம கிட்ட கேட்காம பேசக்கூடாது. இங்க நிக்கிற என் முன்னாடி நிக்கிற ஐயா கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கிற ஒட்டுமொத்த கல்வெட்டுகளை பத்தி அவர் தெரியும். ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவில அவர் பேர் இருக்கு. எத்தனை பேர் தெரியும்? என்ன நானே சொல்லிக்கிறேன், என்ன நானே சொல்லிக்கிறேன். வேலை வாங்குறீங்கல்ல, சிஓமா வேலை வாங்குறாங்க, DO வேலை வாங்குறாரு, விஓ வேலை வாங்குற, எனக்கு பென்ஷன் இல்லைன்னு சொல்றேன், அதை காது கொடுத்து கேட்க மாட்டேன்ற. இங்க இருக்கிற எம்ஆர்பி ஊழியர்கள் இருக்கிற அவங்களுக்கு ஒண்ணுமே இல்ல. அவங்கள கேட்டா டாக்டர் இரு எட்டு மணி வரை இரு, பத்து மணி வரை இரு, ஏமா எங்கம்மா போற, என்ன பேசுற நீ? நீ பேசுறதுக்கெல்லாம் தலை குந்து போல அளவுக்கு இங்க ஆளு கிடையாது. இந்த விஜயகாந்த் மறைவு அவருடைய கேப்டன் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கல் தான். அனைத்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சார்பாக அவருக்கு வந்து இரங்கல்கள். இன்று மகாத்மா காந்தி அவர்களுடைய நினைவு நாள். நினைவு நாள் அன்னைக்கு கொடி தூக்கின்னு போராட்டம். காந்தி இருந்தா சூசைட் பண்ணிக்கின்பார். என்ன போராட்டம்? அரசு ஊழியர்கள் நடு ரோட்ல கொண்டு வந்து போராட விடக்கூடாது. நீங்க தான் ஐயா முதல்வர் அவர்களே, நீங்க தானே வந்து சென்னையில வந்து பேசுனீங்க. பத்தாயிரம் பேர் அந்த கிரவுண்ட்ல உட்கார்ந்து, என்ன கிரவுண்ட் கூட பேர் நேரு ஸ்டேடியம் அது உட்கார்ந்து நீங்க வந்தீங்க, சோறு வாங்கி தின்னுபிட்டு ரோடோர உட்கார்ந்து இருநூறு இருநூறு முந்நூறு பேர் இருக்கிறான். என்னன்னு சொன்னீங்க அன்னைக்கு? ஜீப்பில் வந்தீங்க, நேரா பேசுனீங்க. நாங்கிறோம் உங்களை நான் காப்பாத்தி விடுறோம். நான் ஆட்சிக்கு வந்தால், திமுக ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு உடனடியாக உங்களுடைய பழைய ஓய்வு திட்டம் வழங்கப்படும். எங்க ரோட்ல போறவங்களுக்கு எல்லாம் என்ன நினைக்கிறான்? வாத்தியார்களுக்கு சம்பளம் பத்தல, அவங்கள சம்பளம் கேட்கறான். சம்பளமா கேட்கிறோம். என் சம்பளத்தை நீ ஒண்ணு உயர்த்தாத. எங்களுக்கு தொடக்கப்பள்ளி கூட்டணி காலத்திலிருந்து பழைய தமிழக அரசு தமிழ்நாடுன்னு பேர் மாற்றத்துக்கு முன்னாடி இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து இருக்கிற அந்த தென்னிந்திய ஆசிரியர் சங்கங்கள் இருந்து எங்களுக்கு கொடுத்த உரிமை என்னால இங்க நிக்க வச்சு பேச வைக்கும். நீ என்ன பேசினாலும் எனக்கு சம்பளம் வந்துடும். நீ உனக்கு கொடுக்குற சம்பளம் எனக்கும். அடிப்படையா இருக்கிற ஆட்டோ ஓட்ட தொழிலாளர் இருக்கிறான், கார் ஓட்டுறான், பஸ் ஓட்டுறான், எல்லாரும் தான் இருக்கிறான். எல்லாருக்கும் யார் கொடுக்குறா? கண்டக்டர் இல்லாம பஸ்ஸை ஓட வைக்கிற உன் திட்டமா இருக்கட்டும். மாணவர்கள் இல்லாம எங்க வாத்தியார் மாதிரி வேலை செய்ய வைக்கிறதா? நீ கொடுக்கறது தானே. எங்களுக்கு நீ என்ன கொடுக்கணும்? நாங்க என்னமோ வந்து இருநூறு கோரிக்கை கொடுத்த மாதிரி எங்களுக்கு இருநூறு கோரிக்கை இருக்கு. ஒரு முதன்மையான கோரிக்கை சிபிஎஸ் ரத்து பண்ணு. காங்கிரஸ் கொடுத்துட்டா காங்கிரஸ் கூட்டம், நான் காங்கிரஸ் கொடுத்தது கூட சொல்லல. ஐயா முதல்வர் அவர்களே, நீங்கள் வந்து ஸ்பெயின் மேட்ரிட் போயிருக்கிறது வந்து வந்த உடனே இந்த அரசு ஊழியர்கள் இன்னைக்கு கைது பண்ணி வச்சிருக்கிற ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிருங்க தலைவர். இன்னைக்கு காலையில ஜாக்டோ ஜியோவில் இருக்கின்ற கிட்டத்தட்ட ஆசிரியர் பெருமக்கள் தமிழகம் முழுவதும் மாற்று கருத்து இருக்கலாம், நமக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், அனைத்து ஆசிரியர் இது காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், எல்லாமே இருக்கட்டுங்க. ஆனா சக ஆசிரியர், சக தோழிகள், சக ஆசிரியர் இருக்கிற அத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க. என்னத்துக்கு அரெஸ்ட் பண்ணிக்கிற? போய் அரெஸ்ட் பண்ணு, ரோடு ரோடா போறோம், புடிச்சிட்டு உளுந்து கிடக்குற அரெஸ்ட் பண்ணு போ. எதுக்கு அரெஸ்ட் பண்றவன? எங்க ஆசிரியர் அரெஸ்ட் பண்ணி சிஎல் போட்டு உள்ள இருக்கிறாங்க. நாங்க இன்னைக்கு சிஎல் போட்டு உள்ள உட்காந்து எங்க போராட்டத்தை கேட்கணுமா? இதோ கடைசியா ஒரே ஒரு செய்திங்க. இந்த தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர் ஆசிரியர்கள் உள்ளாட்சி பணியாளர் சங்க கூட்டமைப்பு ஒரே ஒரு கோரிக்கையை வந்து வலியுறுத்துறோம். எங்களை நீங்கள் அழைத்து பேசுங்கள். இதே கோரிக்கையை நூறு வருஷமா கேட்கிற, அழைத்து பேச, நீ அழைத்தெல்லாம் பேசாத. எனக்கு எப்ப பென்ஷன் போடுவேன், எப்ப சிபிஎஸ் ரத்து பண்ணுவேன், எம்பி எலெக்ஷன் பண்றது இல்லையா, ரைட், எம்எல்ஏ எலெக்ஷன் பண்றியா, ரைட். அப்ப மீதி இருக்கிற ஒன்பது கோரிக்கை, மீதி இருக்கிற ஒன்பது கோரிக்கை எங்களுக்கு இஎல் சரண்டர் கொடுத்துருப்பா. இஎல் சரண்டர் கொடுத்திருந்தா இருக்கிற கடன் பிரச்சனை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். எதுவுமே கொடுக்கல, எதுவுமே செய்யல, ரோடு வரது வேற வழி இல்ல. நன்றி, நன்றி, நன்றி.
மிக்க நன்றி சார்.